வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது வருகிற பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி தைப்பூசம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பழனிக்கு நிறைய சிறப்பு ரயில்களும் கூட இயக்கப்படும். சரி, தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விவாதிக்கலை. ஏன்னா அது ஒரு பௌர்ணமி. எப்படி தைப்பூசம் பழனியில் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி கிரி கிரிவலம் அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் ரொம்பவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தைப்பூச திருநாளை முன்னிட்டு வரக்கூடிய பௌர்ணமி பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கும் படையெடுப்பது வழக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு வருவாங்க. அதுலேயும் இது குறிப்பாக தைப்பூசம் கலந்து வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதுனால அதிகப்படியான மக்கள் வந்து செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கிறது. இப்போதைக்கு ஒரு சிறப்பு ரயில் மட்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வழக்கமாக அறிவிக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில் தான். ஒவ்வொரு வாரமுமே இந்த சிறப்பு ரயில் சாரி ஒவ்வொரு மாதமுமே இந்த சிறப்பு ரயில் இயங்கிக் கொண்டு தான் இருக்கிறது. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை வரைக்கும் இந்த சிறப்பு ரயிலானது இயங்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று முப்பது அப்படிங்கிற நம்பரில் வர்ற ஒன்றாம் தேதி விழுப்புரத்திலிருந்து இந்த ரயில் புறப்படும். எத்தனை மணிக்கு புறப்படும் அப்படின்னா காலையில் பத்து பத்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் எட்டு முன்பதிவு இல்லாத பெட்டிகளை கொண்ட மெமோ வகையிலான ரயிலாக இருக்கும். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் பதினொன்று நாற்பத்தஞ்சுக்கெல்லாம் திருவண்ணாமலையை சென்று சேர்ந்துவிடும். ஊடையில் நிற்கக்கூடிய நிறுத்தங்கள்லையும் நம்ம நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். குறிப்பாக திருக்கோவிலூர் உட்பட பல நிறுத்தங்கள் அப்படிங்கிறது இந்த ரயிலுக்கு இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற நம்பரில் பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு போகக்கூடிய ட்ரெயினுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் மட்டும் கேப்பு. திரும்பவுமே பன்னெண்டு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திருக்கோவிலூர் வழியாக மீண்டும் விழுப்புரத்திற்கு பிற்பகல் ரெண்டு பதினஞ்சு மணிக்கு போய் சேர்ந்து விடுகிறது. போன வட்டம்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா விழுப்புரத்தில் இருந்து வள்ளலார் இருக்கக்கூடிய அந்த வடலூரை இணைக்கும் வகையில் திருவண்ணாமலையிலிருந்தே டைரெக்டாக ஒரு சிறப்பு ரயில் அப்படிங்கிறது இயக்குனாங்க. இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ரயில் விழுப்புரம் வரைக்கும் தான். தொடர்ச்சியாக அந்த ஜோதி தரிசனம் காண்பதற்காக வடலூர் செல்லக்கூடிய மக்களுக்கும் சிறப்பு ரயில்கள் வர இருக்கிறது என்று எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஏன்னா போன வட்டமும் அதற்கான அறிவிப்பு அப்படிங்கிறது வந்தது. வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பௌர்ணமி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பழனியில் தைப்பூச திருவிழா, திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம், அதே மாதிரி தைப்பூச திருவிழா வடலூர் வள்ளலார் நினைவாகவும் கொண்டாடப்படுகிறது. இதற்கெல்லாம் நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற தொடர்ச்சியான கோரிக்கைகளும் இருக்கிறது. இப்போதைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பு ரயிலை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ண வேண்டியது தான். ஏன்னா பல்வேறு பகுதிகளிலிருந்து விழுப்புரம் வந்துட்டு அங்கிருந்து திருவண்ணாமலை போகிறதுக்கு நல்ல ஒரு கனெக்டிங் அப்படிங்கிறது இந்த ஒரு ரயிலின் மூலமாக கிடைக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேரும் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும்.